வணக்கம், நித்யசுபம் சார்பில் உங்கள் நிஷா. இங்கு குறிப்பிடும் கணிப்புகள் அனைத்தும் பொதுவான ராசி மற்றும் லக்கணத்தை வைத்தே கணக்கிட்டுள்ளோம். உங்களது தனிப்பட்ட கணிப்பை எங்களது வலைதளத்தில் பெற்றுக்கொள்ளலாம். மேலும் எங்கள் வலைதளத்தில் ஜாத புத்தகம் பரிகாரங்களுடன் திருமண பொருத்தம், பெயர் பொருத்தம், ஜாதக கல் பொருத்தம் மற்றும் ஆஸ்ட்ரோ பொருட்கள் விற்பனைக்கு என பல வசதிகள் உள்ளது. வாங்கல் தலைப்பிற்கு செல்வோம். இந்த நான்கு சோம்பேறி ராசிகள் குடும்பத்துக்கு பாரமாக இருப்பார்களாம். இவர்கள் தோல்வியின் அடையாளமாக இருப்பார்களாம். திறமையானவர்களாகவும் இருப்பார்கள். அதே சமயம் சில ராசிக்காரர்கள் மிகவும் சோம்பேறிகளாகவும் திறமையற்றவர்களாகவும் இருப்பார்கள். இந்த ராசிக்காரர்கள் எப்போதும் ஓய்வை விரும்புவார்கள். தங்களால் முடிந்தாலும் அந்த வேலையை செய்யாமல் தள்ளி போடுவார்கள். இவர்கள் அவர்கள் குடும்பத்திற்கு எந்த விதத்திலும் பயனற்றவர்களாக இருப்பார்கள். இந்த பதிவில் எந்தெந்த ராசிக்காரர்கள் அவர்களின் சோம்பேறித்தனத்தால் தங்கள் வாழ்க்கையை அழித்துக் கொள்வார்கள் என்று தெரிந்து கொள்ளலாம். ரிஷபம். ரிஷப ராசிக்காரர்கள் தங்கள் வலுவான விருப்பத்திற்கும் உறுதிக்கும் பெயர் பெற்றவர்கள். ஆனால் வெளித்தோற்றத்தை பார்த்து ஏமாறக்கூடாது. அவர்களுக்கும் ஒரு சோம்பேறித்தனமான முகம் உண்டு. இவர்கள் ஆடம்பரத்தை விரும்புவர்கள். இது சில நேரங்களில் அவர்களை சோம்பேறித்தனத்தில் சிக்க வைக்கும். அவர்கள் பொதுவாக பயனற்றவர்கள் அல்ல, ஆனால் கடின உழைப்பை விட இன்பம் மற்றும் ஆறுதலுக்கு முன்னுரிமை அளிப்பார்கள். அவர்கள் வேலைகளை வெறுப்பவர்கள் அல்ல, ஆனால் அவர்கள் விரும்பும் வேலையை மட்டும்தான் ஆர்வத்துடன் செய்வார்கள். மற்ற வேலைகளில் மிகவும் சோம்பேறிகளாக இருப்பார்கள். அவர்கள் தங்கள் இலக்குகளை அடைய மிகவும் கடினமாக உழைக்கிறார்கள். ஆனால் அவர்கள் தங்கள் விருப்பப்படி மட்டுமே விஷயங்களை செய்கிறார்கள். அவர்கள் மீது திணிக்கப்படும் வேலைகளை ஒருபோதும் செய்ய மாட்டார்கள். Meenam. மீன ராசிக்காரர்கள் எப்போதும் கனவுலகில் வாழ்பவர்கள். நிஜ உலகில் வாழ ஒருபோதும் விரும்ப மாட்டார்கள். அன்றாட வாழ்க்கையின் யதார்த்தங்களை எதிர்கொள்வதை விட தங்கள் சொந்த உலகில் வாழ விரும்புகிறார்கள். இந்த கனவு காணும் இயல்பு அவர்களை சலிப்பான அல்லது மந்தமாக கருதும் சில வேலைகளை செய்யாமல் தள்ளி போட வைக்கிறது. அவர்கள் படைப்பாற்றல் நிறைந்தவர்களாக இருந்தாலும் சில சமயங்களில் அவர்கள் தங்கள் யோசனைகளில் மூழ்கி செய்ய வேண்டிய வேலைகளை செய்யாமல் தவிர்க்கிறார்கள் அல்லது அவர்களின் கற்பனை உலகில் இருக்க விரும்புவதால் யதார்த்தத்தை எதிர்கொள்ளும் சூழலில் சோம்பேறித்தனத்தில் சிக்கிக் கொள்கிறார்கள். கடகம். கடக ராசிக்காரர்கள் அதிகம் உணர்ச்சிவசப்படக்கூடியவர்கள். அவர்கள் தாங்கள் செய்யும் அனைத்து விஷயங்களிலும் பாதுகாப்பாக இருக்க விரும்புகிறார்கள். சில சமயங்களில் அவர்கள் செயலில் ஈடுபடுவதற்கு பதிலாக ஓய்வில் இருப்பதில் ஆறுதல் அடைகிறார்கள்.
சிறிய விஷயங்கள் கூட அவர்களை எளிதில் சோர்வடையச் செய்யும். அவர்கள் சோர்வடையும் போதெல்லாம் வெளியுலகத்திலிருந்து தங்களை துண்டித்துக் கொள்கிறார்கள். இந்த சூழ்நிலைகளில் வேலை செய்வதையோ அல்லது பொறுப்பேற்றுக் கொள்வதையோ அவர்கள் தவிர்க்கலாம். அவர்கள் வீட்டிற்குள் பாதுகாப்பாக இருக்க விரும்புகிறார்கள். எப்போதும் தங்களை ஒருவர் பாதுகாக்க வேண்டுமென்று எதிர்பார்க்கிறார்கள். துலாம். துலாம் ராசிக்காரர்கள் தங்கள் வாழ்க்கையில் சமநிலையையும் நல்லிணக்கத்தையும் விரும்புகிறார்கள். அது அவர்களை பிரச்சனையில் ஈடுபடவோ அல்லது தங்கள் உலகத்தை சீர்குலைக்கும் முயற்சியில் ஈடுபடவோ விரும்புவதில்லை. அவர்களின் முடிவெடுக்கும் தன்மை மற்றும் ஆறுதல் மற்றும் இனிமையான சூழலின் மீதான ஈர்ப்பு அவர்களை உழைப்பையும் முயற்சியையும் எளிதில் தள்ளி போட வைக்கும். அவர்கள் உற்பத்தி செய்யும் திறன் கொண்டவர்களாக இருந்தாலும் அந்த செயல்பாடு சுவாரஸ்யமாக இல்லை என்றாலோ அல்லது அது தேவையற்ற மன அழுத்தத்தை ஏற்படுத்தும் என்று நினைத்தால் அவர்கள் அந்த விஷயத்தை செய்ய மாட்டார்கள்.